Praise the Lord brothers and sisters. Mega திருமறை தேர்வு 2025ஆம் ஆண்டிற்கான வினாத்தாள் மற்றும் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வேத பகுதி 1 ராஜாக்கள் மற்றும் எபேசியர்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வாலிபர் ஐக்கிய சங்கம் நடத்தும் மெகா திருமறை தேர்வு 2025ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு வினாத்தாள். வேத பகுதி 1 ராஜாக்கள் மற்றும் எபேசியர். மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு கேள்வி பதில்கள் கேட்கப்பட்டுள்ளன. வாங்க, இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதல் பிரிவில் ஓரிரு வார்த்தையில் விடையளி கேள்விகள் மொத்தம் 20 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. கலிலேயா நாட்டிலுள்ள 20 பட்டணங்களின் பெயர் என்ன? காபூல் நாடு. 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள் வரை. கேள்வி எண் 2. எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சாலமோனின் மனைவியாக தன் குமாரத்திக்கு சீதனமாக கொடுத்தது கேசேர். 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 3. என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும் என்றது யார்? ரெகொபெயாம். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 6 முதல் 10 வசனங்கள் வரை. கேள்வி எண் 4. இஸ்ரவேலரால் கல்லெறிந்து கொல்லப்பட்ட பகுதி விசாரிப்புக்காரன் யார்? அதோராம். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 5. பொன்னினால் 2 கன்றுக்குட்டிகளை செய்த ராஜா யார்? யெரொபெயாம். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 26 முதல் 28 வசனங்கள் வரை. கேள்வி எண் 6. ராஜா பொன்னினால் செய்த 2 கன்றுக்குட்டிகளை எங்கு வைத்தான்? ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 7. தூரமாயிருந்த நீங்கள் இப்போது எதனால் சமீபமானீர்கள்? கிறிஸ்துவின் இரத்தத்தினால். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 8. எதில் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 9. தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் எதை சுவிசேஷமாக அறிவித்தார்? சமாதானத்தை. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 10. அப்போஸ்தலனாகிய பவுல் எதற்கு ஊழியக்காரனானான்? சுவிசேஷத்துக்கு. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 11. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக தணிய வேண்டியது எது? எரிச்சல். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 12. எது தகும், எது தகாதவைகள்? வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 13. ஆவியின் கனி எதில் விளங்கும்?
சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 14. வாக்குத்தத்தமுள்ள முதலாங் கற்பனை எது? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாங் கற்பனை. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 15. யாருடைய கண்கள் மங்கலடைந்து பார்க்கக்கூடாதிருந்தது? அகியா. 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 16. ரெகொபெயாம் ராஜாவாகிற போது எத்தனை வயது? 41 வயது. 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 17. எருசலேமுக்கு விரோதமாக வந்த எகிப்தின் ராஜா யார்? ஷீஷாக். 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 18. இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக வந்து எதை கட்டினான்? ராமாவை. 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 19. எலியா விதவையின் மகன் மீது எத்தனை முறை முகங்குப்புற விழுந்தான்? 3 தரம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 20. எலியா கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதற்கு என்ன பெயர் வைத்தான்? இஸ்ரவேல். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30 மற்றும் 31 வசனங்கள். வினாத்தாளின் இரண்டாவது பிரிவில் கோடிட்ட இடங்களை நிரப்புக கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. தீருவின் ராஜாவாகிய இவன் நப்தலி கோத்திரத்தானாகிய ஒரு கைம்பெண்ணின் மகன் டேஸ் ஈராம். 1 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 2. யெரொபெயாம் என்பவன் டேஸ் பராக்கிரமசாலியாயிருந்தான். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 3. ஜனங்கள் டேஸ் தான் மட்டும் போவார்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காக. 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 4. டேஸ் ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான். கிழவனான ஒரு தீர்க்கதரிசி. 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 5. கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே டேஸ் உண்டாயிருக்கிறது. பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 6. சுதந்திரத்தின் அச்சாரமாயிருப்பவர் டேஸ் ஆவியானவர். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 7. டேஸ் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். சமாதான கட்டினால். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் டேஸ் வரும். தேவ கோபாக்கினை. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 9. முற்காலத்தில் நீங்கள் டேஸ், இப்பொழுதோ கர்த்தருக்குள் டேஸ்.
நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 10. டேஸ் அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். வினாத்தாளின் மூன்றாவது பிரிவில் மனப்பாட பகுதியிலிருந்து 20 மதிப்பெண்களுக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. டேஸ் வழக்கை கொழுவுகிறான். கோபக்காரன். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 2. டேஸ் எனக்கு தூரப்படுத்தும், டேஸ் எனக்கு கொடாதிரும். மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிரும். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 3. சிறுமையானவர்களுக்கு தன் டேஸ், ஏழைகளுக்கு தன் டேஸ் நீட்டுகிறாள். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 4. டேஸ் இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், டேஸ் காக்கிறவனோ பாக்கியவான். தீர்க்க தரிசனமில்லாத இடத்தில் வேதத்தை காக்கிறவனோ. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 5. தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை டேஸ் பிடுங்கும், டேஸ் தின்னும். நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 6. சௌந்தரியம் டேஸ் அழகும் டேஸ் கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே டேஸ். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 7. பரியாசக்காரர் பட்டணத்தில் டேஸ் விடுகிறார்கள், ஞானிகளோ டேஸ் விலக்குகிறார்கள். பரியாசக்காரர் பட்டணத்தில் தீ கொளுத்தி விடுகிறார்கள், ஞானிகளோ குரோதத்தை விலக்குகிறார்கள். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 8. நியாயத்தினால் ராஜா டேஸ் நிலைநிறுத்துகிறான், டேஸ் அதை கவிழ்க்கிறான். நியாயத்தினால் ராஜா தேசத்தை நிலைநிறுத்துகிறான், பரிதான பிரியனோ அதை கவிழ்க்கிறான். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் டேஸ் கொடுக்கும், தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு டேஸ் உண்டு பண்ணுகிறான். பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 10. தாங்கள் டேஸ் தங்கள் பார்வைக்கு டேஸ் தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு. தாங்கள் அழுக்கற கழுவப்படாமலிருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 11. மனுஷர் எல்லாரிலும் நான் டேஸ், மனுஷருக்கேற்ற டேஸ் எனக்கு இல்லை. மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 12. நீ டேஸ் பைத்தியமாய் நடந்து டேஸ் உள்ளவனாயிருந்தாயானால் வாயை மூடு.
மேட்டிமையானதினால் துர்ச்சிந்தனையுள்ளவனாயிருந்தாயானால். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 13. அவள் டேஸ் போலிருக்கிறாள், தூரத்திலிருந்து தன் டேஸ் கொண்டு வருகிறாள். வியாபார கப்பல்களைப் போலிருக்கிறாள், தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். கேள்வி எண் 14. அவள் டேஸ் புசியாமல் தன் வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று டேஸ் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் கண்ணோக்கமாயிருக்கிறாள். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 15. நான் டேஸ் கற்கவும் இல்லை, டேஸ் அறிந்து கொள்ளவும் இல்லை. ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும் இல்லை. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 16. ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள் எல்லாருடைய நியாயத்துக்காகவும் டேஸ் உன் வாயை திற. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸ் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு, என் டேஸ் எனக்கு மிகவும் ஆச்சரியமானவைகள் மூன்றுண்டு, என் புத்தி கெட்டாதவைகள் நான்கும் உண்டு. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 18. நான் டேஸ் இல்லை, டேஸ் அறிந்து கொள்ளவும். நான் ஞானத்தை கற்கவும் இல்லை, பரிசுத்தரின் அறிவை அறிந்து கொள்ளவும். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 19. தேவனுடைய வசனமெல்லாம் டேஸ் புடமிடப்பட்டவைகள். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 20. நீதிமான்கள் டேஸ் மகிழுவார்கள், டேஸ் தவிப்பார்கள். நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழுவார்கள், துன்மார்க்கர் ஆளும்போதோ ஜனங்கள் தவிப்பார்கள். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வினாத்தாளின் நான்காவது பிரிவில் பொருத்துக கேள்விகள் மொத்தம் 10 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. வெண்கல கடல் தொட்டி. 1 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அகியா தீர்க்கதரிசி. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கேள்வி எண் 3. மூலைக்கல் இயேசு கிறிஸ்து. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 4. சத்தியம் கச்சை. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 5. நீதி மார்க்கவசம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 6. விசுவாசம் கேடகம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 7. இரட்சண்யம் தலைச்சீரா. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 8. தேவ வசனம் ஆவியின் பட்டயம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 9. சிங்கம் பிரேதம். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 10. ரெகொபெயாம் 17 வருஷம். 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
வினாத்தாளின் ஐந்தாவது பிரிவில் சரியா தவறா கேள்விகள் 4 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே அடித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று ஜனங்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான். தவறு. சரியான விடை என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே தண்டித்தார். 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 2. ராஜா அவனை பிடியுங்கள் என்று அவனுக்கு விரோதமாக நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. சரி. 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 3. யெரொபெயாமின் சந்ததியாரில் பட்டணத்தில் சாகிறவனை ஆகாயத்து பறவைகள் தின்னும். தவறு. சரியான விடை பட்டணத்தில் சாகிறவனை நாய்கள் தின்னும். 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 4. ராஜா ஈராமுக்கு 120 தாலந்து பொன் அனுப்பினான். தவறு. ஈராம் ராஜாவுக்கு 120 தாலந்து பொன் அனுப்பினான் என்பதே சரியான பதில். 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். வினாத்தாளின் ஆறாவது பிரிவில் 2 அடுக்கு தொடர்களை எழுதுக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. 1 ராஜாக்கள் புத்தகத்தில் உள்ள வசனத்திலிருந்து ஏதேனும் 2 அடுக்கு தொடர். ஒவ்வொரு அடுக்கு தொடர்களுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்கள், மொத்தம் 2 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. தங்கள் தங்கள் 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மாற்றி மாற்றி 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஏதேனும் 2 அடுக்கு தொடரை எழுதலாம். வினாத்தாளின் ஏழாவது பிரிவில் சரியான விடையை தெரிந்தெடுத்து எழுதுக கேள்விகள் 20 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. யோய்தாவின் குமாரன் யார்? பெனாயா. 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 2. நப்தலியில் இருந்தவன் யார்? அகிமாஸ். 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 3. சாலொமோனிடத்தில் சுமை சுமக்கிறவர்கள் டேஸ் பேரும் மலைகளில் மரம் வெட்டுகிறவர்கள் டேஸ் பேரும் இருந்தார்கள். சுமை சுமக்கிறவர்கள் 70,000 பேரும் மரம் வெட்டுகிறவர்கள் 80,000 பேரும் இருந்தார்கள். 1 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 4. சாலமோன் ராஜா கர்த்தருக்கு கட்டின ஆலயம் டேஸ் முழ நீளமும் டேஸ் முழ அகலமும் டேஸ் முழ உயரமுமாயிருந்தது. 60 முழ நீளமும் 20 முழ அகலமும் 30 முழ உயரமுமாயிருந்தது. 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. சாலமோன் ராஜா சிங்காசனத்தை எதினால் செய்தான்? தந்தம். 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 6. எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதுமில்லை என்றது யார்? தேவனுடைய மனுஷன். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 7. வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு டேஸ் கொடுக்க வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 8. மாம்சமும் மனசும் விரும்பினவைகளைச் செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல டேஸ் பிள்ளைகளாயிருந்தோம். கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. எதை சிலுவையில் கொன்று இருதிறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார்? பகையை. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 10. டேஸ் இடங்கொடாமலும் இருங்கள். பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கேள்வி எண் 11. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் டேஸ் சோதித்து பாருங்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 12. திர்சாவில் 7 நாள் ராஜாவாயிருந்தவன் சிம்ரி. 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 13. சாரிபாத் என்பது டேஸ் ஊர். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 14. கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டு பிள்ளையினுடைய டேஸ் அவனுக்குள் திரும்பி வந்தது. ஆத்துமா. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 15. ஒபதியா என்பவன் யார்? விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். அதாவது கர்த்தருக்கு பயந்தவன், அரண்மனை விசாரிப்புக்காரன், தீர்க்கதரிசிகளை பராமரித்தவன். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். கேள்வி எண் 16. எலியா வனாந்தரத்தில் எத்தனை நாள் பிரயாண தூரம் சென்றான்? ஒரு நாள். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 17. பாகாலின் தீர்க்கதரிசி டேஸ் 450 பேர். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 18. நாபோத்திற்கு விரோதமாக எத்தனை சாட்சிகளை நிறுத்தும்படி சொல்லப்பட்டது? 2 சாட்சி. 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 19. 2 1 ஆனது, ஆனால் 1 2 ஆகாதபடி செய்த ராஜா யார்? சாலமோன். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 15 to 27 வசனங்கள் வரை. கேள்வி எண் 20. சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் எத்தனை குடம் தண்ணீர் எத்தனை முறை ஊற்ற வேண்டும்? 4 குடம் 3 முறை. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். வினாத்தாளின் 8வது பிரிவில் யார் யாரிடம் கூறியது கேள்விகள் மொத்தம் 14 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்ய உன்னை விற்று போட்டாயே. எலியா ஆகாபிடம். 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 2. பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. எலியா சாரிபாத் ஊர் விதவையிடம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 3. காரிருளிலே வாசம் பண்ணுவேன். கர்த்தர் சாலமோனிடம். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 4. நீ என்னை அடி.
தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவன் தன் தோழனிடம். 1 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 5. இங்கே உனக்கு என்ன காரியம்? கர்த்தர் எலியாவிடம். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 6. என்னிடத்தில் உனக்கு என்ன குறைவு இருக்கிறது? பார்வோன் ஆதாதை நோக்கி. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். கேள்வி எண் 7. நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு. யெரொபெயாம் தேவனுடைய மனுஷனிடம். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 4 மற்றும் 7 வசனங்கள். கேள்வி எண் 8. கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு விசாரித்து அறியும். யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாபை பார்த்து. 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. நீ எழுந்து உன் வீட்டுக்குப் போ. கர்த்தர் யெரொபெயாமிற்கு சொன்னதாக அகியா யெரொபெயாமின் மனைவியிடம். 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 6 முதல் 12 வசனங்கள் வரை. கேள்வி எண் 10. நீ வா, உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். நாத்தான் சாலமோனின் தாயாகிய பத்சேபாளிடம். 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 11 மற்றும் 12 வசனங்கள். கேள்வி எண் 11. நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாயிருக்கிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து. அப்போஸ்தலனாகிய பவுல் வேலைக்காரர்களுக்கு எழுதியது. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 12. கடுஞ்சொல்லை விட்டுவிடுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எஜமான்களுக்கு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 13. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். பவுல் எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதியது. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 14. நீ திடன் கொண்டு புருஷனாயிரு. தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனுக்கு கட்டளையிட்டு சொன்னது. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 1ஆம் மற்றும் 2ஆம் வசனங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலிருந்து உங்களுக்காக கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.